வணக்கம். மத்திய அரசின் சார்பில் விளையாட்டு பிரிவில் சிறந்து விளங்குபவர்களுக்கான அந்த விருதுகள் தற்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியை தமிழகத்தைச் சேர்ந்த இளம் வீரர் குகேஷ் அவர்கள் பார்த்தோமேனால் சீனா வீரர் லிங் ட்ரனை வீழ்த்தி சாம்பியன் பட்டம் வென்றிருந்தார். விஸ்வநாதர் ஆனந்திற்கு பிறகு அவர் தமிழகத்திற்கும் இந்தியாவிற்கும் பெருமை சேர்க்கும் விதமாக உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியை அவர் வென்றிருந்தது குறிப்பிடத்தக்கது. அதற்காக தற்பொழுது குகேஷ் அவர்களுக்கு பார்த்தோமேனால் கேல் ரத்னா விருதானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஹரியானாவை சேர்ந்த மனு பாக்கர் ஒலிம்பிக்கில் இரட்டை பதக்கம் வென்று நாட்டிற்கே பெருமை சேர்த்தார். அவருக்கும் இந்த கேல் ரத்னா விருது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஹாக்கியில் பார்த்தோமேனால் ஹர்மன் பிரீத் சிங் பார்த்தோமேனால் வெண்கல பதக்கம் வென்று கொடுத்து நாட்டிற்கு பெருமை சேர்த்தார். அவருக்கும் கேல் ரத்னா விருது வழங்குவதற்கான அந்த ஆணையானது தற்பொழுது பிறப்பிக்கப்பட்டது. மொத்தம் 4 பேருக்கு இந்த விருதுகளானது தற்பொழுது வழங்கி மத்திய அரசு கௌரவப்படுத்தியிருக்கிறது. அதே போன்று பாரா ஒலிம்பிக் போட்டியில் கோல்டு மெடல் வென்ற பிரவீன்குமார் அவர்கள் கேல் ரத்னா விருதானது வழங்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. விளையாட்டு பிரிவில் பல்வேறு விதமான விருதுகள் வழங்கப்பட்டு வருகிறது. அர்ஜுனா விருது, கேல் ரத்னா விருது உள்ளிட்ட பல்வேறு விருதுகள் வழங்கப்பட்டு வருகிறது. அதில் இந்த கேல் ரத்னா விருது வழங்குபவர்களுடைய பட்டியலை தற்பொழுது மத்திய விளையாட்டு அமைச்சகம் வெளியிட்டு இருப்பது குறிப்பிடத்தக்கது. இதில் தமிழகத்தை சேர்ந்த குகேஷ் அவர்கள் பதக்கத்தை வென்ற நிலையில் அவருக்கு இந்த கேல் ரத்னா விருதும் அளிக்கப்பட இருக்கிறது. ஏற்கனவே அவருக்கு தமிழக அரசின் சார்பில் பார்த்தோமேனால் பரிசு தொகையானது வழங்கப்பட்டிருந்தது. அதே போன்று மத்திய அரசும் அவருக்கான அந்த பரிசு தொகையை வழங்கி பிரதமர் மோடி அவர்களை நேரில் சந்தித்து கௌரவப்படுத்தியிருந்தார். அதே போன்று தமிழக அரசின் சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டோர் அவருக்கு அந்த விருதுகளையும் பாராட்டு விழாவையும் நடத்தி பெருமை சேர்த்திருந்த நிலையில் கேல் ரத்னா விருது குகேஷ் அவர்கள் பெற இருப்பது குறிப்பிடத்தக்கது. அவரது குடும்பத்தினரை தொடர்பு கொண்டு கேட்டபொழுது அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சியுடன் கூறியிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் தமிழகத்திலிருந்து ஒருவர் கேல் ரத்னா விருது பெறுவதும் குறிப்பிடத்தக்கது. அது இந்தியாவிற்கும் அதே போன்று தமிழகத்திற்கும் அவர் பெருமை சேர்த்திருக்கக்கூடிய நிலையில் அவருக்கு இந்த விருதுகளானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மொத்தம் 4 பேர்களுக்கான இந்த விருதுகளை ஜனவரி 17ஆம் தேதி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் கையால் விருதுகளானது வழங்கப்பட இருக்கிறது. இதற்காக அவர்கள் டெல்லி சென்று அந்த விழாவில் பங்கெடுத்து அந்த விருதுகளை பெற்றுக் கொள்வார்கள் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.